ஒரு சின்ன பையன் இருக்கான். அவன் ஒரு அஞ்சு வயசு பையன். அவங்க அப்பா வந்து வீட்டுக்கு யார் வந்தாலும், அவரை தேடி வந்தாலும் அவங்க அம்மாவை தேடி வந்தாலும், நீ நல்லா படிக்கிறியா, என்ன ரேங்க் வாங்குற, ஒரு ரைம் சொல்லி காட்டு அப்படின்னு அந்த பையன்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. இவனும் வந்து வர்றவங்ககிட்டலாம் நான் இந்த ரேங்க் வாங்குறேன், இந்த மாதிரி படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கான். அப்போ ஒரு நாள் வந்து இவன் என்ன சொல்கிறான், அவங்க அப்பா கிட்ட, அப்பா இவ்வளோ தான் எனக்கு பொறுமைன்னு சொல்கிறான். ஏன்டா அப்படிங்கிறாரு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்தாங்கன்னா நீ என்ன ரேங்க் வாங்குற, நீ எப்படி படிக்கிற, இதெல்லாம் என்னை கேட்டுக்கிட்டே இருக்காங்களே, நாங்கள் சின்ன பிள்ளைங்களாம் என்றைக்காவது உங்களை பார்த்து நீங்கள் ஆஃபீஸுக்கு போகிறீங்களே, ஒழுங்காக வேலை பார்க்குறீங்களா, கரெக்டாக சம்பளம் வாங்குறீங்களா அப்படின்னு நாங்கள் கேட்குறோமா அப்படின்னு கேட்குறான். உடனே அவங்க அப்பாவுக்கு சிரிப்பு தாங்க முடியல. இவ்வளோ புத்திசாலி பையனை நம்ம பெற்றிருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு சிரியாக சிரிக்கிறார். இவன் நல்ல புத்திசாலியாக இருக்கான். வளர்ந்து பெரிய பையனாயிட்டு படித்து வேலை படிச்சிட்டான். இப்போ அவன் இன்டர்வியூ போகிறான். போகும்போது அவங்க அப்பா வந்து இந்த சம்பவத்தை நினைவு கூர்ந்து அவன்கிட்ட சொல்கிறாரு, நீ சின்ன பிள்ளையிலே இப்படி எங்களை கேட்டப்பா, புத்திசாலியான புள்ள, இந்த ஃபஸ்ட்டு இன்டர்வியூவில் இதுலேயே ஜெயிச்சு நீ வந்து வேலைக்கு போயிடணும், இதை ஒரு சவாலாக நீ எடுத்துக்க அப்படின்னு சொல்லி அனுப்புகிறார். அப்போ இவன் போனோடனே ஃபஸ்ட்டு கேள்வி இன்டர்வியூவில் என்ன கேட்குறாங்கன்னா, வித்தியாசமான கேள்விகள் கேட்குறாங்க. முதல் கேள்வி வந்து, இப்போ ஒரு கலர் பென்சில் பாக்ஸ் இருக்குது, அதில் எந்த கலர் பென்சிலாக மாறணும் அப்படின்னா நீ மாறுவன்னு அந்த இன்டர்வியூ பண்ணுறவர் கேட்குறார். இவன் வந்து நான் ஒயிட் கலர் பென்சிலாக மாறுவேன் சார் அப்படிங்கிறான். ஏன்னு கேட்குறாரு. ஏன்னா ஒயிட் கலர் தான் யூஸ் பண்ண மாட்டாங்க, பிளேடு எடுத்து சீவ மாட்டாங்க, ஏன்னா வேறு கலராக போனால் பிளேடு எடுத்து சீவுவாங்க, வலிக்கும், ஒயிட் கலரை தொடவே மாட்டாங்க, அப்போ எனக்கு வலிக்காது இல்லையா, அதனால் நான் ஒயிட் கலராக தான் மாறுவேங்கிறான். சரி ஓகே, ப்ரில்லியண்ட்டான ஆன்சர் அப்படின்னு சொல்கிறார். ரெண்டாவது கொஷின் வந்து, ஒரு அழகான பெரிய வீடு, அடுத்தது ஒரு பொண்ணு, அழகான பொண்ணு, ஒரு அழகான கார், இந்த மூணில் எதை நீ எடுத்துக்குவ அப்படின்னு கேட்குறாரு. நான் வந்து அந்த அழகான வீடை தான் எடுத்துக்குவேன்னு சொல்கிறான். ஏன் அப்படின்னு கேட்குறாரு. ஏன்னா அந்த வீடு வந்து அதான் இருக்கிறதுலே விலை கூட உள்ளது. அந்த வீட்டை நான் எடுத்துக்கிட்டேன்னா நான் சம்பாதிக்கிற பணத்தில் நானே ஒரு கார் வாங்கிக்குவேன். ஒரு வீடும் ஒரு காரும் என்கிட்ட இருந்ததுன்னா யார் வேணாலும் தேடி வந்து எனக்கு பொண்ணு கொடுப்பாங்க, அதனால் நான் அதை தான் எடுத்துக்குவேன்னு சொல்கிறான். ஓகே, this is also ப்ரில்லியண்ட்டான answer அப்படின்னு சொல்லிடுறாங்க. மூணாவது கேள்வி வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கேள்வி அப்படின்னு சொல்லிட்டு என்ன கேட்குறாருன்னா, உன் கையில் வந்து ஒரு நூறு கிலோ நான் தங்கம் கொடுக்குறேன், அந்த தங்கத்தை வந்து இன்றைக்கி ஒரே நாளைக்குள்ளே அதுக்குள்ளே இருந்து ஒரு கிராம் கூட நீ எடுத்துக்கக்கூடாது, அது எல்லாத்தையும் நீ தானமாக கொடுத்துடணும், ஒரே நாளைக்குள்ளே நீ செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார்.
அதுக்கு இவன் சொல்கிறான், இந்த இது நான் ஒத்துக்க மாட்டேன், அதில் ஒரு கிராம் கூட நான் எடுத்துக்கக்கூடாது, வச்சுக்கக்கூடாது, அது ஓகே. ஆனால் ஒரு நாள் எனக்கு பத்தாது, ஒரு மாதம் டைம் நீங்கள் கொடுக்கறதுன்னா நான் இந்த சவாலுக்கு வரேன். அப்படி இல்லை ஒரே நாள் அப்படின்னா நான் இந்த போட்டிக்கே வரலங்கிறான். ஏன் அப்படின்னு கேட்குறாரு. ஏன்னா நான் அந்த போட்டியில் ஜெயிக்கணுங்கிறதுக்காக இதை எடுத்துகிட்டு போய் வச்சுக்கிட்டு போகிறவங்க வர்றவங்களுக்கெல்லாம் நான் அள்ளி அள்ளி கொடுத்தேன்னா வசதி இருக்கவன் யார், இல்லாதவன் யார், எதுவுமே தெரியாமல் போட்டியில் ஜெயிக்கணும்னு கண்மூடித்தனமாக எடுத்து கொடுக்கும்போது ஏற்கனவே பண வசதி உள்ளவங்க, நகை வச்சுருக்கிறவங்க, அந்த மாதிரி இருக்கவங்களுக்கும் நான் கொடுக்க வேண்டி வரும். அப்போ வந்து தகுதி இல்லாதவங்க அதை வாங்கிட்டு போயிடுவாங்க. அதனால் எந்த பிரயோஜனமும் கிடையாது. எனக்கு ஒன் மந்த்து டைம் கொடுத்தீங்கன்னா நானே என்னுடைய வண்டி எடுத்துகிட்டு போய் ஒரு ஒரு நாளும் யார் ஏழையாக இருக்காங்களோ, யாருக்கு கொடுத்தா உண்மையிலே இது பயனுள்ளதாக இருக்குமோ, இதை வச்சு அவங்க சந்தோஷப்படணும், அவங்க வாழ்க்கையில் கொஞ்சம் நல்லா இருக்கணும். அந்த மாதிரி ஆட்களை தேடி தேடி அவங்களுக்கும் அவங்களுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளோ மட்டும்தான் கையில் கொடுப்பேன். ஆனால் ஒன் மந்த்துக்குள்ளே கண்டிப்பாக இந்த நூறு கிலோவையும் எப்பாடுபட்டாலும் ராத்திரியும் பகலும் கஷ்டப்பட்டு கொடுத்து முடிச்சிருவேன். ஆனால் தகுதி இல்லாத ஒருத்தருக்கு கூட ஒரு கிராம் நான் கொடுக்க மாட்டேன். அப்படி செய்யக்கூடாது அப்படின்னா இந்த போட்டிக்கே நான் வரல அப்படின்னு சொல்கிறான். இப்போ இவன் இவங்களுக்கு ரொம்ப இவனை பிடிச்சி போயிடுது. ரொம்ப போல்டாக நீ ஆன்சர் பண்ணுற, ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக இருக்கப்பா, இந்த மாதிரி ஆளை தான் நாங்கள் வந்து தேடிக்கிட்டு இருந்தோம், உன்னுடைய ஆன்சர்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு அந்த வேலையை கொடுத்துட்றாங்க. ஃப்ரெண்ட்ஸ், எப்போவுமே விளையும் பயிர் முளையிலேயே தெரியும்பாங்க. அப்போ வந்து சின்ன குழந்தையில ஒரு குழந்தை எப்படி இருக்குதோ அதுதான் வளர்ந்தும். ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு கொஞ்சம் சப்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுங்க கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மேலும் என்னுடைய பழைய வீடியோக்கெல்லாம் நிறைய கதைகள் சொல்லியிருக்கேன், அதுவும் கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் உங்களோட கமெண்ட்டை பதிவு பண்ணுங்கள்.